Hi students, welcome to Padidaa. So இந்த வீடியோவில் 12th standard physics top 20 2 mark question Tamil medium கேட்டிருந்தீங்க. நான் டைப் பண்ணி பண்ணோன்னா ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும், வேலை அதிகம். கூகுளில் டிரான்ஸ்லேட் பண்ணி நம்ம வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை போய் ரெஃபர் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் ஆஃப் ஃபிசிக்ஸ் வந்து பெருசாக இங்கிலீஷில் என்ன டேர்ம்ஸ் இருக்கோ அதுதான் தமிழ்லையும் இருக்கும்னு நினைக்கிறேன். கொரோனா டிஸ்சார்ஜ், கொரோனான்னு டெஃபினட்டாக அந்த டேர்ம் இருக்க போகுது. பட் ஸ்டில் இது எல்லா கொஷின்ஸும் நான் இங்கிலீஷ் மீடியம்க்கு போட்டு எல்லா கொஷின்ஸும் கூகுளில் டிரான்ஸ்லேட் பண்ணி வெப்சைட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். காமிச்சிடுறேன் உங்களுக்கு. டாப் 20 2 மார்க் கொஷின்ஸ்ன்னு சொல்லிட்டு 3 மார்க் ஒன்று கொஞ்ச நேரத்தில் அப்லோட் பண்ணுறேன். கொரோனா வீச்சு என்பது என்ன? நெக்ஸ்ட், தூண்டப்பட்ட மின்செறி உற்பத்தி வழிகளை குறிப்பிடுக. ஸோ எக்ஸாக்ட் டிரான்ஸ்லேஷனான்ட்டு தெரில, கூகுளில் டிரான்ஸ்லேட் பண்ணது தான் இது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா உங்கள் ஸ்கூல் டீச்சர்கிட்டயோ யார்கிட்டயோ நீங்கள் டவுட் கேட்டுக்கோங்க, கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதான் ஒரே வழி. பட் இதில் இருக்கிறதுல மேக்ஸிமம் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுன்னா ஓகே. ஸோ எல்லாம் டாப் 20ன்னு இல்லை, ஒரு 35 கொஷின்ஸ் கிட்ட கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒன்று ரெண்டு கொஷின் புரியலன்னா உங்கள் ஸ்கூல் ஸ்டாஃபோ யார்கிட்டயாவது போயிட்டு நீங்கள் கொஷின் என்னன்னு தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஓகே, பட் மேக்ஸிமம் கரெக்டாக இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகம். வெப்சைட்டோட லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? So thank you.